விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி சீரியல். இந்த சீரியலோட ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரியும் விஜயும் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பேசிக்கிறாங்க. இப்போ விஜய் சொல்கிறாங்க, காவேரி நீ கண்ணே கலைமானே பாட்டு பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் என்னால் பாட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாடேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இவங்க இடையிலே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வெண்ணிலாவுக்கு நல்ல வாய்ஸோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது கேட்டு பார்த்தீங்கன்னா விஜய் உடனே காரை நிப்பாட்டிடுறாங்க. உடனே இப்படி காவேரி பார்க்குறாங்க, நான் உன்கிட்ட தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வந்தேன், நீ ஏன் இப்போ வெண்ணிலாவெல்லாம் தேவையில்லாமல் இழுக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, ஏன் கூட நீங்கள் ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், லாயரை வர வச்சு டிவோர்ஸ் பேப்பர்லேயும் சைன் வாங்கியாச்சு, வேறு ஆர்டர் போட்டால் நான் அப்படியே போயிட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதானே மாதிரிலாம் சொன்னதும் விஜய் சொல்கிறாங்க, நீ போயிடுவியா, என்னை விட்டு உன்னால் இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ காவேரி பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, என்னால் இருக்க முடியாது தான், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ முடியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.